ராஜயோக Vasthu. மக்கள் வாழ்வுக்கு மூன்று பொருள்கள் தேவை. ஒன்று உணவு, அடுத்தது உடை, அடுத்தது இருப்பிடம். இந்த மூன்றுக்குள் அடக்கம். சில பேர் ஜோசியம் வச்சுருப்பாங்க, சில பேர்த்துக்கிட்ட ஜோசியம் இருக்காது. ஆனால் உணவு கரெக்டாக இருந்தால் உடல் நல்லாக இருக்கும். அடுத்தது உடை நல்லாக இருக்க வேண்டும். அடுத்தது அவங்க வாழ்கிற இருப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு சுபிட்சமாக இருக்க வேண்டும். இந்த வீடு சுபிட்சமாக இருந்தால் வாழ்க்கை எப்போதும் ராஜயோகமாக வாழ்க்கையில் மேன்மைக்கு வர முடியும். அப்படிங்கிற கருத்தை தமிழ்நாடு முழுவதும் செய்தி கொடுத்து ராஜயோக Vasthu அப்படின்னு யூடியூப்பில் போனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்க்கலாம். நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராஜயோக ராஜகுரு ரவின்னு பேசுகிறேன். தமிழ்நாட்டில் Vasthu கலை அப்படின்னா ராஜயோக Vasthu. இது ராஜயோக Vasthu தமிழ்நாடு முழுவதும் 2-3 தலைமுறையாக நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த 2-3 தலைமுறையாக பண்ணிக்கிட்டு வர்றதில் தமிழ்நாடு முழுவதும் ஜோசியம், Vasthu, மனையடி சாஸ்திரம், குழிக்கணக்கு, குடும்ப Jathagam அவங்கள வச்சு எப்படி பண்ணினால் அவங்க வாழ்க்கை முன்னுக்கு வருமோ அந்த மாதிரி முன்னுக்கு வந்து செய்து கொடுத்து ஒரு 120 வீடியோவுக்கு மேலே ஒரு 2000 பேர்த்துக்கு மேலே Vasthu பண்ணி கொடுத்துருப்போம். அதில் ஒரு 120 பேருக்கு மேலே வீடியோ கொடுத்துருக்காங்க ராஜயோக Vasthu அப்படின்னு நம்மக்கிட்ட. அவங்கவுங்க மேன்மை வந்ததுக்கு அப்புறம் சாரால் நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்திருக்கேன், ஆண் குழந்தை பெற்றிருக்கோம், கல்யாணம் ஆகிருக்கு, இதுக்கு எங்கள் இந்த ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கணும், 2 வீடு கட்டியிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னு ஒரு விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக Vasthu அப்படிங்கிற யூடியூப் மூலிமா நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்து புரிஞ்சிக்கலாம். இந்த புக்கு மூலியமாக ராஜயோக Vasthu அப்படிங்கிற புக்கு மூலியமாகவும் குபேரயோக Vasthu அப்படிங்கிற புக்கு மூலியமாகவும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். அதில் எந்த மாதிரி வீடு அமைஞ்சால் ராஜயோகம் பெறும். ஒருத்தர் வீடு வாங்குறீங்க, ஒருத்தர் வீடு வாங்கணுன்னா அவங்களுக்கு முதல்ல லக்னாதிபதி, இடம் வாங்கக்கூடிய யோகமுடையது நாலாம் அதிபதி. அந்த நாலாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும், கேந்திர கோணங்களில் குரு பார்வையில் இருக்கணும். அப்படி இருந்து திசை நடத்துதுன்னா அந்த நாலாம் அதிபதி திசையில் ஒவ்வொருத்தரும் வீடு வாங்கலாம். அடுத்தது பாக்கியாதிபதி. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் உங்களுக்கு பாக்கியாதிபதி 9ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும், குரு பார்வையில் இருக்கணும், 5 9 கேந்திரத்தில் இருக்கணும், திரிகோணம் 1 4 7 10 திரிகோணத்தில் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மெயின் ரோட்டில் இடம் வாங்கி மேன்மைக்கு வரலாம். இப்போ லக்னாதிபதி 4ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி 3 பேர் நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். அப்படி இருந்தால் நல்ல இடம் வாங்கி வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். இது ஃபஸ்ட்டு கட்டம். இப்போ ஜாதகபூர்வமாக நம்ம ஜாதகம் என்பது ஆண் ஒரு விதை, Vasthu என்பது ஒரு பெண்.
அது வீடு. அப்போ பகல் என்பது ஆணும், இரவு என்பது பெண்ணை குறிக்கும், விதை என்பது ஆணையும், மண் என்பது பெண்ணையும் குறிக்கும், ஜாதகம் என்பது ஆணையும், Vasthu என்பது பெண்ணையும் குறிக்கும். அப்போ அங்கே மண் சரியாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அந்த விதை முளைக்கும். அதே மாதிரி பகல் பூரா பாடுபட்டாலும் இரவில் நல்ல தூக்கம் இருந்தால் தான் மறுநாள் பாடுபட முடியும். தூக்கம் கெட்டு போச்சுன்னா பாடுபட முடியாது. இரவில் தூக்கம் கெட்டு போச்சுன்னா யாருக்கும் தூக்கம் இல்லைன்னா இப்போ பகலில் ஏஞ்சி பாடுபட முடியாது. எதுவும் வேலை செய்யாது, அரை மயமயனே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடு நல்லா இருந்தால் மட்டும்தான் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அதாவது நாலாம் அதிபதி சுகமாக இருந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, 12 லக்கணத்துக்கும் நாலாம் அதிபதி சுகமாக இருக்கணும். அந்த சுகமாக இருக்கிறது அப்படிங்கிறது ராஜயோகம் பெறும். 12 ராசிகள் அங்கே அந்த புக்கில் நீங்கள் மண்மனை வாங்கி ராஜயோகம் கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகா பாவங்கள் இருக்கிறதா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்கிற அளவுக்கு எளிமையான முறையில் குறிப்பிட்டிருப்போம். இந்த புக்கை நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ராஜயோகா Vasthu அப்படின்னு யூடியூப்பில் பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு உங்கள் சேலம்னா சேலத்தில் கிடைக்கும், வீடு தேடியும் கூகுள் மூலிமா நம்ம அட்ரஸுக்கு அனுப்புனீங்கன்னா நம்ம மூலிமா உங்கள் வீட்டுக்கு வரும். அமர்ஜான் கிண்டல் மூலியமாகவும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மிக எளிமையான முறையில் கொடுத்துருக்கோம். இப்போ நாலாம் ஒரு வீடு இடம் வாங்குகிறோம், மண்மனை வாங்குறோன்னா நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அவங்க ஆட்சி உச்சம் திரிகோணம் கேந்திரம் இருந்து குரு பார்வை பெற்றிருந்தால் அந்த திசை நடத்துதுன்னா நீங்கள் வாங்கலாம், நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த புக்கில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் அந்த புக்கு மூலியமாகவும் புரிஞ்சிக்கலாம். இந்த விஷயம் 12 லக்கணம் 12 ராசிக்கும் இது ராஜயோகத்தை தரும். இந்த புக்கு, இந்த புக்கில் இருக்க கணக்கு பிரகாரம் உங்கள் கணக்கு உங்கள் ஜாதகம் இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் அந்த கணக்கு பிரகாரம் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இப்போ ஒருத்தர் இடம் வாங்கணும் அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த 4 திசை இடம் பார்த்தும் இடம் வாங்கலாம். இதில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான் இந்த 3 பேருமே மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளை ஒருத்தராச்சும் உட்கார்ந்துருக்கணும், அல்லது ஆட்சி பெற்றிருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா அந்த ராசியாகவும் இருக்கலாம். இந்த 3 ராசி இருந்ததுன்னா கிழக்கு பார்த்த வாசல் வாங்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மேற்கு பார்த்த ராசி வாங்கலாம். துலா ராசி, மிதுன ராசி, துலா ராசி, மிதுன ராசி, பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கும்பராசி. இது மூணுமே மேற்கு பார்த்த ராசி வரும். இந்த மூணு ராசியுமே மேற்கு பார்த்த ராசி. சந்திரன் தனிச்சிருந்தாலும் வாங்கலாம், சனி சுக்கிரன் இவர்கள் ஆட்சி பெற்றிருந்தாலும் வாங்கலாம். அப்போ அவங்க ஜாதகத்தில் பகவான் ஆட்சி பெற்றிருக்காரா, சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்காரா, சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்காரா, அப்போ எந்த ராசியில் யாருடைய கூட இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு வாங்கலாம். வடக்கு இடம் வாங்கணுமா, கடகராசி, விருட்சக ராசி, மீனராசி, இந்த மூணு பேருமே வடக்கு தசை பார்த்து இடம் வாங்கலாம். ஒன்று சந்திரன் தனிச்சிருந்தாலும் வாங்கலாம், அல்லது கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கலாம், விருட்சகத்தில் செவ்வாயோட ஆட்சி பெற்றிருக்கலாம், மீனத்தில் குருவோட ஆட்சி பெற்றிருக்கலாம். செவ்வாயோட ஆட்சி பெற்றிருந்தால் குருமங்கள யோகம், மீனத்தில் குருவோட ஆட்சி பெற்றிருந்தால் குரு சந்திர யோகம். அப்படிங்குள்ள பிறக்கக்குள்ளேயே அவங்க சொந்த சொந்த வீட்டில் பிறந்திருப்பாங்க அந்த குழந்தைங்க. சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் சொந்த வீட்டில் கடகத்தில் பிறந்திருப்பாங்க. இவங்களாம் வடக்கு திசை பார்த்து வீடு வாங்கலாம். அடுத்ததாக வடக்கு நேர் எதிர்ப்பு பார்த்திக்க அப்படின்னா தெற்கு மகர ராசி, விருச்சிகத்துக்கு நேர் அப்புறம் ரிஷப ராசி, மீனத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கன்னிய ராசி. இந்த மூணு ராசியுமே தெற்கு ராசி. இந்த தெற்கு பாசு இவங்க வாசல் வாங்கலாம். ஒவ்வொருத்தரும் சந்திரன் தனிச்சு இருந்தாலும் 50% நல்லது. சந்திரனோட மற்ற கிரகங்கள் கூடி இருந்துச்சுனாலும் அந்த கூடியிருக்க கிரகங்களை குரு பார்த்துருந்தால் யோகம். இப்போ கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு நாலு திசைக்கும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறதும் யார் யார் இடம் வாங்கலாம் அப்படிங்கிறது இந்த ராஜயோக வாஸ்து புக்குலேயும் இருக்குது. ராஜயோகம் பெறும் 12 பெறும் 12 ராசி புக்குலேயும் வச்சுருக்கோம். அப்போ இந்த ராசியில் இருக்கிற புக்கு மாதிரி நமக்கு இருந்ததுன்னா அவங்க வந்து சுத்தமாக மனசு இருக்கும், சுத்தமாக வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க. தப்பு தவறுங்கிறது வாழ்க்கையில் இருக்காது. அதை புரிஞ்சுங்க. 12 மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசியிலையும் சந்திரன் தனித்திருந்தால் அவங்க மனசு சுத்தமாக இருக்கும். அந்த சந்திரனை குரு பார்த்திருந்தால் யோகமாக இருக்கும், அழகாக இருப்பாங்க. ஒளி பொருந்திய கோள்கள் சூரியன், முதல்ல சூரியன் தான் ஒளி பொருந்திய கோள்கள். அடுத்தது சந்திரன், அடுத்தது சுக்கிரன், அவர் ஸ்டாராக வராரு. இந்த மூணு கோளும் ஒளி பொருந்திய கோள்கள். ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா சூரியனை குரு பார்த்துருக்கணும், சந்திரனை குரு பார்த்துருக்கணும், சுக்கிரனை குரு பார்த்துருக்கணும். Simple method. ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா யார் வாழ்க்கையில் மேன்மைக்கு மேன்மைக்கு வரல அப்படிங்கிற சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். அதில் சின்ன விஷயந்தான் இது. பேர் புகழோட வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்க, பேர் புகழோட வாழ்கிறாங்க, சொன்னால் தெரிகிற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்காங்கன்னா சூரியனை குரு பார்த்துருக்கணும். சூரியன் எங்கே இருந்தாலும் குரு பார்த்துருக்கணும். சந்திரன் எங்கே இருந்தாலும் குரு பார்த்துருக்கணும். சுக்கிரன் எங்கே இருந்தாலும் குரு பார்த்துருக்கணும். குருவினுடைய பார்வை 5, 7, 9.
இப்படி இந்த கிரகத்தை குரு பார்த்துருந்தாருன்னா அந்த அவங்க பார்க்க அழகாக இருப்பாங்க, இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருப்பாங்க, அறிவு தெளிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும், வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருவாங்க. அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். இப்போ சூரியங்கிறது தகப்பன் ஆத்மஹரன், சந்திரங்கிற உடல் தாய்கரகன், சுக்கரனுங்கிறது இந்திரியம். அதாவது காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து பிரபஞ்ச சக்தியும் உள்ளடக்கியது ஜீவ ஆத்மா அப்படின்னு வருது அப்படின்னா அந்த ஜீவன் அப்படி ஜீவனை படைக்கக்கூடியது சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரன் தான் ஆண் உறுப்பு, மர்ம உறுப்பு, பெண் மர்ம உறுப்பு. அப்போ அந்த சுக்கிரம் அப்படிங்கிறது சுக்கிலம். அந்த சுக்கிலத்தை குரு பார்க்குறாருன்னா அந்த யார் யார் ஜாதகத்துலேருந்து சுக்கிரனை குரு பார்த்துருக்காங்களோ அவங்கவுங்களுக்கு பிறக்கக்கூடிய அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் அந்த குழந்தைகளாக அவங்க மேன்மைக்கு வருவாங்க. இந்த ஒரு சீக்ரெட் விஷயத்தை பார்த்துங்க. நம்ம பையன், நம்ம குழந்தைங்க, அதாவது எனக்கு பையன் இருக்குது, எனக்கு பொண்ணு இருக்குது, இந்த பசங்களாலையும் முன்னுக்கு வர முடியுமா, பொண்ணுங்களால் முன்னுக்கு வர முடியுமா, நம்ம பையனாலையும் பொண்ணாலையும் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்க சுக்கிரனை குரு பார்க்கணும். சிம்பிள் லாஜிக் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்க சுக்கிரனை வந்து குரு பார்த்துட்டார் அப்படின்னா அது எங்கே இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களால் நீங்கள் மேன்மைக்கு வருவீங்க. எங்கள் பையன் சம்பாரித்து இப்போ எனக்கு காப்பாற்றுறான்பா, ஒரு 40 50 வயசுக்கு மேலே என் பையன் சம்பாரித்து 60 வயசுக்கு மேலே எனக்கு பார்த்துக்கிறான், என் பொண்ணு என்னை பார்த்துக்குது, பரவாயில்ல, அவங்களும் மேன்மைக்கு வந்து நல்ல நிலைமையில் இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பசங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த குழந்தைங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்கன்னா சுக்கிரன் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த கட்டத்தில் இருக்கிற சுக்கிரனை குரு பார்த்துருக்கணும். அதே கட்டம் ரிஷபமாக இருந்து துலாமாக இருந்தால், மீனமாக இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சின்ன சின்ன சூட்சும விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஜாதகம் சிம்பிள் மெத்தடில் வந்துடும். ஜாதகம் சிம்பிள் மெத்தடில் வந்துடும். யார் எந்த காலில் உட்கார்ந்திருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, மறைமுக ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இந்த 3 கிரகத்தையும் குரு பார்த்துருந்தாலும் அவங்களுக்கு கெடுக்கணும் ராஜயோகம் கெடுக்கணும். அந்த ஊர்லேயோ எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் முன்னணியில் இருப்பாங்க அவங்க. தடங்கள் இல்லாத உங்களுக்கு தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணுமா, சூரிய பகவானை குரு பார்த்துருக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குமா, பார்க்குறவங்களுக்கு கவர்ச்சியாக இருக்கணுமா, அந்த மாதிரி ஒரு அழகு எப்பயுமே இருக்கணுமா, சந்திரனை குரு பார்த்துருக்கணும். சந்திர மங்கள யோகம். குரு என்பது கடவுள். கடவுளினுடைய கிருபை உங்களுக்கு எப்பயும் வேண்டும் என்றால் இந்த 3 கிரகத்தையும் குரு பார்த்துருந்தால் அவங்க ராஜயோகமாக கிடைக்கணும்னு முன்னுக்கு வந்துடுவாங்க. இவ்வளோ நேரம் ராஜயோகம் ஜோசியத்தை பற்றி பார்த்தோம். இது கடல் மாதிரி கடல் என்ப சமுத்திரம் மாதிரி ஜோசியம், கடல் மாதிரி அதில் மூழ்கி முத்தெடுக்க முடியணும். அப்படி முத்து எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஜாதகம் உயர்வான ஜாதகமாக அல்லது சமமான ஜாதகமாக அல்லது தாழ்வான ஜாதகமாக அப்படின்னு இந்த ராஜயோகம் பெறும் 12 ராசிகள் மூலம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு கொள்ளலாம். இந்த புக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 1000 ஜோசியத்தை மகாநாடு, இந்த மாதிரி மகாநாட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் ஒன்று, இங்கே ஒரு புக்கு வாங்கி படிக்கிறதும் ஒன்று. அந்த அளவுக்கு மக்களினுடைய தேர்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் என்கிட்ட இப்போ 2000 பேர் வந்து Vasthu பார்த்துருக்கேன்னா அந்த 2000 பேர் ஜோசியமும் நான் இருப்பு கட்டி வச்சுருக்கேன். அந்த இதிலிருந்து தேறி எடுத்து எழுதுனது. அப்போ உண்மையை மட்டும்தான் இங்கே எழுதியிருக்கோம். அந்த உண்மையை மட்டும்தான் தேரி மூலியமாக இங்கே கொடுத்துருக்கோம். இப்பொழுது ராஜயோகம் பெறும் Vasthu. இப்போ முதல்ல சொல்லிட்டோம், 1, 4, 9ஆம் அதிபதி நல்லா இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்க நல்ல இடம் வாங்கி வீடு கட்டுவாங்கன்னு. அப்படி வாங்கக்கூடிய இடம் நீளத்தில் அதிகம், நீளத்தில் பாதி ராஜயோகம். 100 அடி நீளமாக இருந்துச்சு அப்படின்னா, 100 அடி நீளம் இருந்ததுன்னா அந்த இடம் 50 அடி அகலமாக இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுருக்கமாக சொல்ல போகிறேன். தஞ்சாவூர் கோயில் 600 அடி நீளம், 300 அடி அகலம். இன்றைக்கி உலக 7 விஷயத்தில் நிழல் சரியான கோபுரம் பெற்றிருக்குது. 1000 வருஷம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அப்போ நீளத்தில் பாதி அகலம், 600க்கு 300. இந்த கோயிலினுடைய நீளம் 600 அடி, அகலம் 300 அடி. தமிழ்நாட்டில் அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் சொன்னீங்கன்னா பள்ளிமலை கோயில் பளிச்சுன்னு தெரியும் தமிழ்நாட்டுக்கு. 400 அடி நீளம், 200 அடி அகலம் பள்ளிமலை கோயில். ரிப்பன் கட்டடம் சென்னை மாநகராட்சி, தமிழ்நாட்டுக்கே பெருசு சென்னை. அந்த சென்னையிலேயே அந்த சென்னை தலைமை தாங்கி நடக்கக்கூடிய அந்த மாநகராட்சி கட்டடம் ரிப்பன் கட்டடம். அந்த ரிப்பன் கட்டடத்துடைய நீளம் 252, அகலம் 126, கிழக்கு மேற்கு 252, வடக்கத்துக்கு 126. இப்படி நீளத்தில் அகலம் பாதி உள்ள மலை ராஜயோகத்தை தரும். 2-3 தலைமுறைக்கு இருந்து மேன்மைக்கு வரலாம், இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரலாம், நல்லா ராஜயோகமாக பிழைக்கலாம். அதே மாதிரி ஒரு வீடு கட்டினீங்கன்னா 100க்கு 50, 80க்கு 40, 60க்கு 30, 40க்கு 20 அப்படின்னு இடத்த வாங்குங்க. அதே மாதிரி நீளத்தில் பாதி அகலம் உள்ள வீடாகவும் கட்டுங்க. அப்படி கட்டக்குள்ள ஒவ்வொரு வீட்டினுடைய வாசலும் ஒரு வாசல் அல்லது 2 வாசல் தான் வைக்கணும். கிழக்கு வாசல் வச்சிங்கன்னா ஒரு 20 அடி வீடு இருக்குது அப்படின்னா அதில் முதல் 10 அடி ஈசானிய பாகத்திலேருந்து நேர் கிழக்கு வரைக்கும் உச்சபாகம் என்று சொல்லியிருப்போம். உச்சபாகம் எது, நீச்ச பாகம் எது? உச்சபாகம் நல்லது செய்யும் வாசல் செஞ்சு வச்சோம்னா நீச்சபாகம் கெட்டது செய்யும். அப்போ நீச்ச பாகத்தை விட்டுட்டு உச்ச பாகத்தை வாசல் வைக்கலாம். அந்த உச்சபாதம் வாசல் வைக்கிற விஷயத்தை இந்த புக்கில் கொடுத்துருப்போம். ராஜயோக வாஸ்துங்கிற புக்கில் கொடுத்துருப்போம். எந்த பாகத்தில் வாசல் வைக்கலாம், எந்த பாகத்தில் ஜன்னல் வைக்கலாம், வச்சு கட்டினா மேன்மை வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ ஒரு பெரிய விஷயத்தை ஒரு சின்னது ஒரு 300 ரூபா புக்கில் அடக்கியிருக்கோம். அப்போ அந்த ஒரு புக்கு கையில் இருந்தாவே உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சு போயிடும். அப்போ ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா எத்தனை பேருக்கு வீடு கட்டியிருக்காங்க, அவங்க எப்படி மேன்மைக்கு வந்திருக்காங்க. 3 கேட்டகரி தான். ஒன்று கட்டி கீழே போனவங்க இருப்பாங்க, கட்டி சமமாக இருக்கிறவங்க இருப்பாங்க, கட்டி மேன்மைக்கு வந்து இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் கட்டி ஒரு 3 வருஷத்துக்குள்ளே கீழே போயிட்டாங்க, 5 வருஷத்துக்குள்ளே கீழே போயிட்டாங்கன்னா வீடு சரியில்லைன்னு அர்த்தம். இந்த வீடு கட்டி மேன்மைக்கு அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தோம், ஒரு 3 வருஷமாக எங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சு, 5 வருஷமாக லாஸ் ஆகிடுச்சுன்னுவாங்க. அப்புறம் அந்த வீட்டை விற்றுட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த வீடு சாஸ்திர கோளாறுகள் உள்ளது. ஜோசியத்தை பார்க்க தேவையில்லை, ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை. வீட்டுக்கு குடி வந்தோம், ஒரு வீட்டை வந்து வீட்டு மேலே ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ கொடுத்துட்டு போக்கியத்துக்கு போகிறாங்க. ஒரு 5 வருஷம் தான் போக்கியத்துக்கு எழுதிட்டு வந்தோம். அந்த 5 வருஷமாக எங்களுக்கு லாஸ் தாப்பா அந்த வீட்டுக்கு வந்து. இல்லை வாடகைக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, இந்த வாடகைக்கு வந்து 3 வருஷமாக எங்களுக்கு லாஸ் தான் ஆகுது அப்படிம்பாங்க. அப்போ அந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்லை, எதையும் கேட்க தேவையில்லை, டக்குன்னு பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு வந்ததை காட்டி தான் மாறுதல் நடக்குதானா. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாற்றுவது Vasthu. ஜாதகம் இருந்து தனி ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தை வச்சு அவர் மேன்மை வராரா அவர் கீழே போகிறாரான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு வீட்டை சாஸ்திரத்தை வச்சு ஒரு குடும்பமே மேன்மைக்கு வருதா ஒரு குடும்பமே கீழே போகுதான்னு சொல்ல முடியும். அதான் ராஜயோக Vasthu. அப்போ Vasthu என்ன பண்ணும்னா 3 கேட்டகரி உண்டு. ஒன்று உயர்வு பண்ணும், ஒன்று சமப்படுத்தும், அடுத்தது சரிவுபடுத்தும். இந்த மூணையும் நம்ம வீடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு இந்த வீட்டிலேருந்து 40 வருஷமாக இருக்கோம்பா, 40 வருஷமாக சம்பாதிக்கிறோம், மேன்மைக்கு சாப்பிட்றோம், போகிறோம் வரோம், ஏதோ 2 ஒரு இடம் வாங்கியிருக்கோம், சுமாராக போயிட்டு இருக்குது, பெரிய வளர்ச்சி கிடையாது. அது அந்த வீட்டினுடைய அடக்கம். 40 வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் சொத்தை இழந்திருக்கோமோ இல்லையோ சொத்தை மேன்மை வந்ததில்லை. இருக்கிற சொத்தை அழிச்சிட்டு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். ஏதோ என்னமோ எங்களால் முடியல, அவ்வளோதான். இப்போ இந்த வீடு கட்டி எங்களுக்கு 3 தலைமுறை ஆகுது. எங்கள் தாத்தா கட்டின வீடு, எங்கள் அப்பா இருந்தார், நான் இருக்கிறேன், எங்கள் பேர இருக்கிறோம். 80 வருஷம் ஆச்சு. இந்த 80 வருஷமாக ஏற்கனவே 40 வருஷமாக எங்கள் அப்பா தாத்தா கட்டின வீட்டில் நாங்கள் இருக்கக்குள்ளே இப்போ எங்கள் தாத்தாவுக்கும் வளர்ச்சி, எங்கள் அப்பாவுக்கும் வளர்ச்சி, நானும் எனக்கும் வளர்ச்சி. அப்போ எங்களுக்கு ஒரு 70 ஏக்கரா காடு இருந்தது. இப்போ ஒரு 60 ஏக்கரா காடு இருக்குது, வயல்வெளி இருக்குது, ஃபேக்ட்ரி இருக்குது, லாரி பஸ்ஸு எல்லாமே இருக்குது. அப்போ இந்த 80 வருஷமாக இருந்து அந்த வீடு உயர்வுபடுத்தி கொடுத்துருக்குன்னா அதுதான் உண்மையான ராஜயோக Vasthu. அந்த வீட்டில் 10 பேர் வந்திருப்பாங்க. அந்த 10 பேருமே ஜாதகம் 10 விதமாக இருக்கும். 10 பேர்த்தில் யாருக்காச்சும் 2 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்கு வந்து ஏழரை சனி நடக்க தான் தீரும். கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளோ இருந்தாலும் அவ்வளோயும் தாங்கி அந்த ராஜயோக Vasthu படி வீடு கட்டினா அந்த வீடு மேன்மைக்கு வரும். 70 80 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கும். இதுதான் சாஸ்திரம். வெறும் ஜாதகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு என் ஜாதகம் ஜெயிக்கலை, என் ஜாதகம் பண்ணலை, என் ஜாதகம் செய்யலை அப்படிங்கிறத வந்து அறியாமை, அவங்கவுங்களுக்கு தெரியாத ஒரு அறியாமை. மூணே விஷயம்தான்.
30 90 பேர் 60 பேர்த்துக்கு 50 பேர்த்துக்கு தான் ஜாதகம் இருக்கும். 50 பேர்த்துக்கு ஜாதகம் இருக்காது. நிறைய பேர் கேளுங்க, எங்கள் அப்பாவுக்கு ஜாதகம் இல்லைம்பாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஜாதகம் இல்லைம்பாங்க. எங்கே போய் என்ன ஜாதகத்தை தெரியாதுன்னு வாட்டி அதில் போய் எப்படி போட்டு எடுப்பீங்க? சில பேர்த்துக்கு ஜாதகம் இருக்காது. அதனால் ஜாதகம் என்பது பெருசாக இருக்காது, அதோடு செய்ய வேண்டிய வேலையை அதை செய்யும். ஆனால் Vasthu சரியான முறை அமைச்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம், உங்கள் மகன் நல்லா இருக்கலாம், உங்கள் பேர பையன் நல்லா இருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த வீட்டில் 2-3 தலைமுறைக்கு இருந்தும் கூட அந்த வீடு வளர்ச்சி பண்ணி தருதுன்னா அதுதான் ராஜயோக Vasthu. அதனுடைய சூட்சமத்தை இந்த ராஜயோக வாஸ்துங்கிற புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் பார்க்கலாம், புரிஞ்சிக்கலாம்.
20க்கு 50 20 50,
என்னங்க,
20க்கு 50 1000.
தாராளமாக நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் மிஸ்டேக்கும் கிடையாது. சதுரத்துக்கு சதுரம் தான் கட்டக்கூடாது.
நீளமாக
20க்கு 50 கட்டலாம், வாங்கலாம், காம்பவுண்ட் சுவரும் போட்டும் கட்டலாம், வீடும் அப்படியே 20க்கு 50 கட்டலாம்.
அப்படியே வீடு
அப்படியே வீடு நான் கட்டியிருக்கேன், நான் வாடகை கொடுத்துருக்கேன், நல்லாயிருக்கு, அது தப்பு வராது.
நான் கட்டியிருக்கேன்.
20க்கு 20, 30க்கு 30, 40க்கு 40 வீடு மேன்மை தராது. சமத்துக்கு சமம் ஒரு சக்கரம் மட்டும் அதில் உண்டு, ஒரு சக்கரம் மட்டும் உண்டு. அப்படிங்குள்ள அது இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராது.
சைடுல அந்த அளவுக்கு இருக்கலாமா? 40க்கு 40 இருக்கலாம்.
சைடில் இருக்கலாம், சைடில் இருக்கலாம்,
40
சரி, சமமான இடம் இருக்கலாம். அகலமும் நீளமும் ஒரே அமைப்புல இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனால் வீடு இருக்கக்கூடாது.
வீடு இல்லை சார், வெறும் இடம் தான். 40க்கு
வீடு வந்து 30க்கு 30
கட்டும்போது.
கட்டும்போது 28க்கு 30, 30க்கு 32, 18க்கு 20, 18க்கு 22, 38க்கு 40, 40க்கு 42 பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டு தராது சக்கரமனை. அப்படிங்குள்ள இது ஒரு வட்டம் மட்டும் உண்டு. இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும், சம்பாதிப்பாங்க, போவாங்க, வருவாங்க, கடைசியாக இறங்கு முகத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் மனையில் 3 வகை உண்டு. சக்கரமனை மேலே போவோம், கீழே வரும். 4 மூளையை வச்சு சதரித்து நீள் வடிவில் அமைச்சா வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடலாம். 6 மூளை, 8 மூளை, 10 மூளை, இந்த மாதிரி மூளையை கார்னர் வீடு மாடல் மாடலாக கட்டுவாங்க. அது வாழ்க்கை எப்படி வேணாலும் வரும், பண பொருளாதாரம் வரும், நிம்மதி வராது. அப்படிங்கிறத மூளை எத்தனை அளவுக்கு 4 மூளைக்குள்ளே அடங்கின மூளை இம்ப்ரூவ்மெண்ட்டு தரும். 6 மூளையோ 8 மூளையோ 12 மூளையோ வந்ததுன்னா அது இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தராது, வாழ்க்கையை நொடிச்சு விட்டுரும். அதனால் ஒவ்வொரு கலையிலையும் ஒவ்வொரு நன்மை உண்டு, ஒரு சமபலன் உண்டு, ஒரு தீய பலன் உண்டு. இது மூணையும் தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கடைசி வரைக்கும் மேன்மைக்கு வரலாம். ஒரு 10 பேர் கூட ஒரு வீட்டில் இருக்காங்க, 5 பேர் கூட இருப்பாங்க. அவங்க 5 பேர்த்துக்கும் 5 விதமான ஜாதகம் உண்டு. ஆனால் அந்த ஜாதகம் ஜெயிக்கிறதோ அல்ல தோக்கிறதோ, நல்ல மண், அருமையான மண் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்காட்டில் அருமையான மண், கொல்லிமலை அருமையான மண், காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையான மண், தமிழ்நாடு எல்லாமே அருமையான மண் தான். ஆனால் நல்ல மண்ணாக இருந்து நல்ல விதையை வச்சிங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய ஈல்டுக்கு மேலே நல்ல ஈல்டு கிடைக்கும். அந்த தரம், அந்த விதையும் நல்ல லாபத்தை உங்களுக்கு சம்பாதிச்சு தரும். அப்போ ஒன்று தான் நட்டம்பா, பத்தியா எனக்கு முளைக்குதுப்பா, நல்ல லாபம் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னா நல்ல லாபம் நல்ல மண்ணில் தான் வைக்க முடியும். அதை விட்டுட்டு சரள மண் எது போட்டாலும் பாதி தான் மதிப்பு தரும், பெருசாக தராது. அந்த மண்ணில் போய் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த விதை எதிர்பார்க்க முடியாது, பாலைவனத்துலையும் வைக்க முடியாது. இப்படி தான் வைக்கணும்னு முறை இருக்குது, அந்த முறையில் வச்சு செய்யணும். அதே மாதிரி கட்டடம்ங்கிறது இப்படி தான் செய்யணும், சாஸ்திரம் இருக்குது. மனம் போன போக்கில் Vasthu பண்ணி வீட்டில் குடியிருந்தால் மனம் போன போக்காக தான் வாழ்க்கை போகுமோ ஒழிய மேன்மைக்கு வர முடியாது. அதனால் ஒவ்வொருத்தரும் வாஸ்து சாஸ்திர பிரகாரம் நமக்கு ஜாதகத்தில் இருக்கிறபடி கரெக்டான திசைக்கு நம்ம Vasthu பண்ண இடத்த வாங்கி கிழக்குவோ மேற்குவோ வடக்குவோ தெற்குவோ அவங்கவுங்க ராசிக்கு ஏற்றபடி நல்ல ராஜயோகமான மனைகளை வாங்கி ராஜயோக நாட்களை தேர்வு பண்ணி ராஜயோகமாக கட்டி வாழ்க்கையில் மேன்மைக்கு வரணும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஃபுல்லாக செய்து கொடுத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்காங்க, மேன்மைக்கு வந்திருக்காங்க. பொறுப்போடு தான் புக்கு வெளியிடுறோம். இந்த புக்கு மூலிமா தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம், ஒரு 2000 பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்னா ஒரு 120 பேர்த்துக்கு ப்ரூஃப் இருக்குது. அத்தனை பேரும் சர்வீஸில் எடுத்து செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் ப்ரூஃபோட புக்கு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த கலை ஜாதக கலை உண்மை, வாஸ்து கலை உண்மை என்று கூறி உங்கள் முன் விடைபெறுகிறேன். வணக்கம். ராஜயோக வாஸ்து ரவி, சேலம் மாவட்டம், 99 407 48 378.
வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் ராஜயோகம் ரவி ஆத்தூர் ஐயா அவர்கள் வாஸ்துவை பற்றி ரொம்ப சிறப்பாக நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அவர் வாஸ்து சம்பந்தமான 3 புத்தகங்கள் எழுதியிருக்காரு. 4வது புத்தகம் இப்போ எழுதிக்கிட்டு இருக்காரு. உலகம், அதாவது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வாஸ்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா, போய் யார் இடத்துல வாஸ்து பார்த்தோமோ அவங்களுடைய இவர் சம்பந்தமான விஷயங்களை எப்படியெல்லாம் இவர் வாஸ்துல செய்து கொடுத்து அவர்களுடைய தரத்தை முன்னேற்றிருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட இருந்து வீடியோ எடுத்து வாங்கி இவருடைய சேனல்லையும் போட்டிருக்காரு. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, அந்த இவர் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்திலையும் அவங்களுடைய பேரையும் ஊரையும் போட்டு பதிவு பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்னடத்தை. அவருக்கு நமது வெப்படை கந்தசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.